நேயர்கள் அனைவருக்கும் முன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் ஆரம்பத்தில் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அதுவும் தமிழர்கள் தரப்பிலே எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற கருத்தியலை இப்போது முன்னகர்த்தி செல்வதற்காக பல சிவில் சமூக அமைப்புகள் முனைப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கடந்த வாரம் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருடைய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை தாங்கள் எப்படி முன்னகர்த்தி செல்லலாம் என்ற அடிப்படையிலே வவுனியாவிலே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. இந்த கலந்துரையாடலிலே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் முழுமையாக ஏற்றிருக்கின்றார்கள். இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற இந்த EPRLF, TELO, plot, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி எல்லாம் இந்த விடயத்தை முழுமனதாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தீர்க்கமான முடிவெடுத்திருக்கின்றார்கள் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடுதான் என்பதை. அதே போன்று இந்த CV Vigneswaran தலைமையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் கூட்டணியும் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டான கருத்தை எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய இந்த கருத்து தான், அல்லது தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுதான் பல நாட்களாகவே இழுபறியிலே இருந்தது. தமிழரசு கட்சி முடிவெடுக்க முடியாத நிலையிலே இப்போது திணறிக் கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், தமிழரசு கட்சிக்குள்ளே இரண்டு நிலைப்பாடுகள் காணப்படுகின்றது. ஒன்று பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு, இன்னும் ஒன்று பொது வேட்பாளருக்கு எதிராக, குறிப்பாக தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு அதிகப்படியான தீர்வை யார் வழங்கப் போகின்றார்களோ அவர்களோடு கைகோர்க்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்களை ஆதரிக்கலாம் என்று இன்னொரு கருத்து அவர்கள் மத்தியிலே நிலவி வருகின்றது. இதனால் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாமல் தமிழரசு கட்சி திணறி வருகின்றது. எனவே இதிலே பெரும்பாலும் இந்த தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பது கடினம். காரணம், அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற பலர், அதாவது பெரும்பான்மையானவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருப்பதாக பல கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இது ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அதிலிருந்து வெளியேறியிருந்த ஸ்ரீதரன் அவர்கள் இப்போது முல்லைத்தீவில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்திலே ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த பொது வேட்பாளர் பற்றிய கருத்து இது கொஞ்சம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதற்கு முன்னரும் பிரான்சிற்கு சென்றிருந்த ஸ்ரீதரன் அவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு முழுமையான ஆதரவான கருத்தை தான் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இப்போதும் அதே கருத்தை தான் தெரிவித்திருக்கின்றார். பொது வேட்பாளர் என்பது இப்போது எங்களுக்கு கைக்கு வருகின்ற ஒரு விடயம், இதை நாங்கள் இறுக பற்றி கொள்ள வேண்டும், நழுவ விட்டுவிடக் கூடாது, இதுதான் எங்களுக்கான வாய்ப்பு என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்களை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து விட்டோம். இதிலே குறிப்பாக அப்போது ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் சரத் பொன்சேகாவும் போட்டியிடுகின்ற போது சரத் பொன்சேகாவை ஆதரித்திருந்தோம். ஆனால் அந்த ஆதரவு படுதோல்வியிலே நிறைவடைந்தது. அதன் பின்னர் மைத்திரிபால சிறிசேனவை ஆதரித்திருந்தோம். நல்லாட்சி காலம், நல்லாட்சி அரசாங்கம் உருவாகி இருந்தும் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லாமல் போனது. அதன் பின்னர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்திருந்தோம், அதுவும் தோல்வியில் போனது. அப்படியாக பலதரப்பட்ட விடயங்களை நாங்கள் டலஸ் அழகப்பெருமையை அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டு ஆதரித்திருந்தோம், அதுவும் தோல்வியில் சென்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு தான் இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற துருப்பு. எனவே தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஜனாதிபதிகளை, அதாவது சிங்கள வேட்பாளர்களை நம்ப முடியாது இனியும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் தான் இப்போது பல மக்கள் மத்தியிலும் இப்போது பேசு பொருளாக இருக்கிறது. காரணம் என்ன பார்க்கின்ற போது நம்பி நம்பி தமிழர்கள் ஏமாந்த வரலாறு தான் அதிகமாக இருக்கின்றது. இத்த வரைக்கும் 70 வருடங்கள் கடந்தும் தமிழர்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் அரசியல் ரீதியிலே என்றால் அது யாருமே மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. ஆனாலும் இதுவை அத்தனையும் தெரிந்தும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் வாக்களித்து பார்ப்போம், மீண்டும் ஒரு முறை நாங்கள் அவரை நம்பி பார்ப்போம், இவரை நம்பி பார்ப்போம் என்ற அடிப்படையிலே சில தமிழ் கட்சிகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த விடயமானது ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றால் அது தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகவே இருக்கின்றது. ஏன் அப்படியான கட்சிகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் இப்போதும் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்களை முதல் அடித்து விரட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ் மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம், அதாவது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு தீர்வை வழங்குவார்களா என்றால் வெறுமனே அது பேசு பொருள் மாத்திரம்தான். காரணம், அந்த ஆட்சியாளர்கள் நினைத்தாலும், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவோ அனுரகுமார திசாநாயக்கவோ சஜித் பிரேமதாசவோ தமிழர்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அங்கிருக்கின்ற பௌத்த பேரினவாதம் அல்லது பௌத்தத்தினுடைய அந்த ஆதிக்கமானது அதை ஒருபோதுமே விடாது. அதே போன்று சிங்கள தேசியவாதிகள் அதை ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டார்கள். இங்கே மிகப்பெரிய கலவரங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். அதுதான் இந்த பண்டா செல்வா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த பண்டாரநாயக் அவர்கள் ஏன் சுடப்பட்டார் என்று பார்க்கின்ற போது ஒருவேளை தமிழர்களுக்கான தீர்வையோ அல்லது இப்படியான முன்னகர்ப்புகளையோ செய்துவிடக் கூடாது என்ற காரணமும் அதற்குள்ளே இருப்பதாக பலர் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இப்படியான விடயங்கள் இதுவரை காலமும் நிகழ்ந்திருக்கின்றது. எனவே இனியும் நம்பி நம்பி ஏமாந்து தழுவல் நழுவல் அரசியலை செய்து கொண்டிருந்தால் இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் காலப்போக்கிலே காணாமல் போய்விடுவார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும் என்றுதான் பல கட்சிகள் இப்போது தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அதாவது தமிழர்கள் எங்களுக்கு அவர்கள் தீர்வை அல்லது பலர் சொல்கின்றார்கள் அபிவிருத்தி இல்லாமல் போக போகின்றது, பலர் சொல்கின்றார்கள் தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் இல்லாமல் போக போகின்றது. வீதிகளையும் வீதி மின்விளக்குகளையும் போடுவதுதான தமிழர்களுக்கான அபிவிருத்தி என்று அவர்களை பார்த்து கேட்க வேண்டியிருக்கின்றது. அதை தவிர வேறு எந்த அபிவிருத்தி தமிழர்கள் பகுதியில் இருக்கின்றது? ஏதேனும் ஒரு பல்தேசிய நிறுவனங்கள் உருவாக்கப்படுகின்றது அல்லது இங்கே இலங்கையினுடைய வருமானத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஏதும் ஒரு உற்பத்தி சார்ந்த பல நிறுவனங்கள் அல்லது உற்பத்தி சார்ந்த மிகப்பெரிய அரச பல்தேசிய நிறுவனங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் எங்கேயும் நிறுவப்படுகின்றதா என்று பார்க்கின்ற போது அப்படியான எந்த விடயமும் இடம்பெறவில்லை. மாறாக அவை அத்தனையுமே தென்னிலங்கையிலே குறிப்பாக கொழும்பை சூழ உள்ள பகுதிகளிலும் அதே போன்று அனுராதபுரம் போன்ற பகுதிகளிலும் தான் அது உருவாக்கப்பட்டு வருகின்றதை ஒழிய இங்கே வடக்கு கிழக்கிலே அப்படியான விடயங்கள் உருவாக்கப்பட்டு அபிவிருத்தியிலே இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இங்கே எந்த ஒரு தென்னிலங்கை ஆட்சியாளர்களும் நினைக்கவில்லை. மாறாக அவர்கள் வந்தால் வீதியை போட வேண்டும், அங்கே மின் விளக்குகளை கொடுக்க வேண்டும், அதே போன்று நிறப்பூச்சுக்களை இங்கே இருக்கின்ற கட்டடங்களுக்கு அடிக்க வேண்டும், புதிய புதிய கட்டடங்களை கட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கின்றார்களே ஒழிய அடித்தளத்தை பலப்படுத்துவதற்கு எந்த அரசியல்வாதிகளும் முன்வரவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பல காலமாக நம்பி நம்பி ஏமாந்து விட்டோம், மீண்டும் ஒரு முறை ஏமாந்து பார்ப்போம் என்றும் பல அரசியல்வாதிகள் சொல்கின்றார்கள். அதற்காக இன்னும் பல அரசியல்வாதிகள் குரல் கொடுக்கின்றார்கள். இல்லை, நாங்கள் ஒரு முறை இந்த முறை இறுக பிடித்து பார்ப்போம், இறுக பற்றி பிடித்து பார்ப்போம், எங்களுடைய தமிழ் மக்களை ஒன்றாக்கி பார்ப்போம், ஒன்றாக நிலைநிறுத்தி பார்ப்போம், நாங்கள் ஒரு குடையின் கீழே நின்று நாங்கள் குரல் கொடுக்கின்ற போது எல்லோருமே இறங்கி வருவார்கள் என்ற அடிப்படையிலே பலர் குரல் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அதன் ஒரு அம்சம் தான் இப்போது பொது வேட்பாளர் என்ற கருத்தியலாக இப்போது உருவெடுத்து அந்த பொது வேட்பாளர் என்ற பிம்பமாக உருவெடுத்திருக்கின்றது. அதான் இந்த பொது வேட்பாளர் என்பதை முன்னிறுத்துகின்றவர்கள் சொல்கின்ற விடயம் அதுதான். பொது வேட்பாளர் என்பது வெறுமனே ஒரு நபர் அல்ல, அதாவது பொது தேர்தலிலே போட்டியிட போகின்ற ஒரு நபர் அல்ல, மாறாக பொது வேட்பாளர் என்பது ஒரு கருத்தியல், தமிழ் மக்களினுடைய உள்ளங்களிலே உருவாகி இருக்கின்ற அல்லது தமிழ் மக்களுடைய ஒரு பிம்பமாகத்தான் அந்த பொது வேட்பாளர் என்பவர் வெளிவரப் போகின்றாரே ஒழிய அவர் ஒரு மனிதராக அல்லது ஒரு தனி மனிதராக இருக்க மாட்டார் என்பதைத்தான் அங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த விடயத்தினால் தமிழர்களுக்குள்ளே ஒற்றுமையை ஏற்படுத்தி சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் எங்களுடைய ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதுதான் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை, இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை முன்னகர்த்துபவர்களும் அதே போன்று இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இந்த ஸ்ரீதரன் போன்றவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டு வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் மீது இருக்கின்ற தடையை மேலும் நீடிப்பதற்கு இப்போது பல நாடுகளும் முனைப்பான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றது. இதன் ஒரு அங்கம்தான் பிரித்தானியா மற்றும் இந்தியாவினுடைய செயற்பாடாக இருக்கின்றது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானியாவிலே தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க கோரி, குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டமானது, ஆயுதமுனை போராட்டமானது மௌனிக்கப்பட்டு விட்டது. இப்போது அவர்கள் அரசியல் வழியிலே தான், இப்போது அகிம்சை வழியிலே தான் அதை முன்னகர்த்தி செல்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த தடையை நீக்க கோரி அங்கே பிரித்தானியாவிலே அவர்கள் மேல்முறையீடு செய்கின்றார்கள். ஆனாலும் இந்த விடயத்தை பிரித்தானிய அரசாங்கம், அதாவது பிரித்தானியாவுடைய நீதிமன்றங்கள் இந்த விடயத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்கவில்லை, மாறாக அதை மேலும் 5 வருடங்கள் வரையிலே நீடித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இப்போதும் இயங்கு நிலையிலே இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இந்த சர்வதேச நாடுகள், அதே போன்று இந்தியா போன்ற பல இலங்கை போன்ற நாடுகள் எல்லாம் தமிழீழ விடுதலை புலிகளை அழித்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த அமைப்பின் மீது ஏன் தடை என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்தியாவும் இப்போது ஒரு துரித நடவடிக்கையாக மேலும் 5 வருடங்களுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீடித்திருக்கின்றார்கள். இதற்கு அவர்கள் சொல்லியிருக்கின்ற காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது தங்களுடைய நாட்டினுடைய இறையாண்மைக்கு தமிழீழ விடுதலை புலிகளால் ஆபத்து இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இது எந்த அளவிற்கு ஒரு நகைப்புக்குரிய விடயம் என்றால் பாருங்கள். ஏன் காரணம் என்று பார்க்கின்ற போது தமிழீழ விடுதலை புலிகளை அழித்து விட்டோம் என்று இந்தியாவும் இலங்கையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு விட்டது, அவர்கள் அழிந்து விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்தியாவினுடைய நீதித்துறை கூட இப்போது இந்த தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் நீடித்திருக்கின்றது. இதற்கு காரணம் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு இந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய இப்போதைய செயற்பாட்டாளர்களுடைய செயற்பாடுகள் ஆபத்தாக அமைந்துவிடும் என்ற அடிப்படையில் இப்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு இலங்கையும் இப்போது கடுமையான மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக, வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி அவர்கள் இதற்கு கடுமையான தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார். அதாவது விடுதலை புலிகள் மீதான தடையை இந்த இந்தியா மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகள் மேலும் நீடித்திருக்கின்றது. எனவே இது ஒரு மகிழ்ச்சியான விடயம். அவர்களுக்கு தெரியும் அவர்கள் அப்படியான ஒரு பயங்கரவாத அமைப்பு, இப்படியான பயங்கரவாத அமைப்பு என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த அலி சப்ரி போன்றவர்கள். எனவே இந்த விடயமானது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், எல்லோர் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியில் எழுகின்ற கேள்வி என்னவென்று பார்க்கின்ற போது, விடுதலை புலிகளைத்தான் அழித்து விட்டோம் என்று சொல்கின்றீர்களே, மேலும் ஏன் அவர்களுக்கு தடை என்று கேட்கின்றார்கள். அவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இயங்கிக் கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் அப்படி ஒரு இயக்கமும் அங்கே இல்லை என்பதுதான் பலரும் குறிப்பிடுகின்ற விடயமாக இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய ஜீவனோபாயத்தை நகர்த்துவதற்கே இப்போது தாங்கள் அல்லாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த தமிழீழ விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் என்பது சாத்தியமா என்பதெல்லாம் பலர் இப்போது கேள்வியாக இதை முன்வைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது கருணா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக காலியிலே இடம்பெற்ற அதுவும் வஜிர அபய குணவர்த்தன் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்விலே அதுவும் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை ஆதரித்து, அதுவும் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து கருணா அம்மான் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னை தமிழீழ விடுதலை போராட்டத்திலிருந்து 2003 2004 ஆண்டு காலப்பகுதியிலே பிரித்தெடுத்தது அல்லது வெளியே கொண்டு வந்து தன்னை பாதுகாத்து தான் இப்போதும் உயிரோடு இருப்பதற்கு காரணம் யார் என்று பார்க்கின்ற போது கோட்டாபய ராஜபக்சவோ மஹிந்த ராஜபக்சவோ அல்ல, மாறாக ரணில் விக்ரமசிங்க தான். ரணில் விக்ரமசிங்கவால் தான் தான் இப்போது உயிரோடு இருப்பதாகவும் இந்த தம் மக்கள் இப்போது நிம்மதியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த கருணா அவர்கள். காரணம், விடுதலை போராட்டம் அழிந்ததற்கு காரணம் ரணில் விக்ரமசிங்க தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது தமிழ் மக்கள் மத்தியிலே இது அதாவது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு பேச்சாக மாறும் என்பதை அவர் மறந்துவிட்டு இப்போது அவருக்கு ஆதரவு தெரிவிப்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். பல நாட்களாக வாய்வழி பேச்சாகத்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், கருணா அவர்களை பிரித்தது ரணில் தான், கருணா அவர்களை பிரித்தது ரணில் தான் என்று. இப்போது அவருடைய வாயாலே வெளிவந்து விட்டது, தன்னை வெளியே கொண்டு வந்தது ரணில் விக்ரமசிங்கே தான் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே இது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான கருத்தாக தமிழ் மக்கள் மத்தியிலே போய் சேரும் என்பதை அவர் மறந்து இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது அதாவது இந்தியா தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் நீடித்திருந்தது எல்லோருக்கும் தெரியும், 5 வருடங்களுக்கு. இப்போது இந்தியா தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது அல்லது ஒரு தீர்ப்பாயம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஏன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பு என்று தடை செய்யக்கூடாது என்று புலிகள் சொல்கின்றார்கள், அதற்கான நியாயப்பாட்டை குறிப்பிட வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்னொரு எதிர்வருகின்ற 7ஆம் மாதம் 23ஆம் தேதி என்று இடம்பெற இருக்கின்ற அமர்விலே அதை விடுதலை புலிகள் தெளிவுபடுத்த வேண்டும் அல்லது அந்த விடயத்தை முன்வைக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒரு 30 நாட்களுக்குள்ள இந்த விடயத்தை முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை இந்தியா தெரிவித்திருக்கின்றது. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளை ஏன் தடை செய்யக்கூடாது, இதற்கான காரணத்தை தமிழீழ விடுதலை புலிகள் குறிப்பிட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்தியா இப்போது இந்த தீர்ப்பாயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே அதற்கான முனைப்பான செயற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அமெரிக்கா ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அறிக்கையிலே என்ன விடயம் வந்திருக்கிறது பார்க்கின்ற போது, இலங்கையிலே சிறுபான்மையினருக்கு எதிரான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இப்போதும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அமெரிக்கா தன்னுடைய கருத்தை முன்வைத்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, கத்தோலிக்கர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும், அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும், சைவர்களுக்கு எதிராகவும் இப்போது இலங்கையிலே அடக்குமுறைகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக இந்த பௌத்தர்கள் வாழ்கின்ற இடங்களிலே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ள வேண்டுமானால் இங்கே இலங்கையிலே இருக்கின்ற இந்த பௌத்த சாசன அமைச்சின் கீழே அங்கே பதிவு செய்ய வேண்டும், அவர்களிடம் அனுமதி பெற வேண்டும். அதாவது ஒரு ஒலிபெருக்கி அங்கே இயக்கப்பட வேண்டும் என்றால் கூட அங்கே அனுமதி பெற வேண்டும். இதற்கு தடைகளை இந்த பௌத்தம் அல்லது பௌத்த அமைப்புகள் விதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல இடங்களிலே எப்படியான தடைகள் இருந்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று சைவ மக்களுக்கு எதிரான, சைவர்களுக்கு எதிராக, சைவ ஆலயங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதற்காக தையிட்டி விகாரையை அவர்கள் ஒப்பிட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகள் சூறையாடப்பட்டு அங்கே பௌத்த சின்னங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது, அங்கே வழிபாட்டு தலங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளையும் இந்த பௌத்தம் செய்து வருகின்றது. இதற்கும் அவர்கள் பலதரப்பட்ட விடயங்களை ஒப்பிட்டிருக்கின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலையும் ஒப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் பின்னரான காலப்பகுதியில் இஸ்லாமிய அமைப்புகள் மீதான தாக்குதல்களும் அமைப்புகள் மீதான கண்காணிப்புகளும் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே ஒரு சுதந்திரமாக அங்கே சிறுபான்மை இனத்தவர்கள் நடமாட முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாக ஒரு அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் அமெரிக்கா. அதே போன்று பிரித்தானியாவிலும் இப்போது தேர்தல்கள் நெருங்கி வருகின்றது. தேர்தல்கள் நெருங்கி வருகின்ற போது பிரித்தானியாவுடைய தொழிற்கட்சி போன்றவை இப்போது தமிழ் பிரச்சார மேடை அல்லது தமிழ் தேர்தல் மேடையிலே இப்போது ஏறி தமிழ் மக்கள் முன்னிலையிலே உரையாற்றி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. தமிழ் அமைப்புகள் இந்த விடயத்தை ஏற்பாடு செய்திருந்ததாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தொழிற்கட்சி, அதே போன்று இந்த பழமைவாத கட்சி, அதே போன்று பசுமை கட்சி என்பது பிரித்தானியாவுடைய மிகப்பெரிய கட்சி. அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார்கள். தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள், தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட ஒவ்வொரு தீய செயல்களும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கு அழுத்தமாக கொடுக்கப்படும். தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே அழுத்தம் கொடுக்கப்பட்டு இதற்கான தீர்வுகள் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழ் அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த இலங்கையை அல்லது தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள், இலங்கை அரசாங்கம் இப்படியான அநீதிகளை இழைத்திருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கத்தை பாதுகாப்பு சபையிலே, சர்வதேச பாதுகாப்பு சபையிலே முன்னிறுத்த முடியுமா, நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல முடியுமா, அழுத்தம் கொடுக்க முடியுமா என்று கேட்கின்ற போது அதற்கான ஆராய்வுகளை தாங்கள் மேற்கொள்வோம் என்றும் தொடர்ந்தும் தமிழ் மக்கள் அழுத்தங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற போது இதை தாங்கள் முனைப்பாக முன்னகர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையிலும் இந்த குறிப்பாக தமிழ் பிரச்சார தமிழ் தேர்தல் மேடையிலே பேசிய இந்த பிரதானமான மூன்று கட்சிகளும் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றதுதான். பல காலமாக தமிழர்களுடைய விடயங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் வெறுமனே இலங்கைக்கு கால அவகாசங்களை கொடுத்து விட்டு, அதாவது இலங்கை தங்களுக்குள்ளே அதாவது நல்லிணக்கம், நீதி, பொறுப்பு கூறல் என்ற அடிப்படையிலே தீர்வை கொடுக்கின்றோம் என்று பலதரப்பட்ட அமைப்புகள், இலங்கைக்குள்ளே பலதரப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி தமிழர்களுக்கான தீர்வை கொடுப்போம் என்று சொன்னாலும் இன்னும் அவை நடைபெறவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனாலும் இதை இன்னும் நம்பிக்கொண்டிருக்கின்றது இந்த சர்வதேச அமைப்புகள். எல்லோருக்கும் தெரியும், பூகோள அரசியலிலே இலங்கையை தங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றால் தான் இந்த நூலை பிடித்து இறுக்கி இழுப்பார்கள். ஆனால் இலங்கை தங்களுடைய கைக்குள்ளே வந்துவிட்டால் அந்த நூலை இலக்கி விடுவார்கள், அதை பற்றி பேசவும் மாட்டார்கள். அப்படியான ஒரு விடயத்தை தான் இந்த சர்வதேச அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை தமிழ் மக்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய உரை தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. ஒரு நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரையாற்றுவதற்கு முன்னர் அதிகமாக விளம்பரப்படுத்தப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்ற விடயமானது விளம்பர பலகைகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் அதிகமாக வந்து கொண்டிருந்தது. இலங்கையினுடைய கொடியை அடித்து அதை ஒன்று பச்சை நிறத்திலும் சிகப்பு நிறம் என்றெல்லாம் வந்து கொண்டிருந்தது. எனவே எல்லோருமே என்ன மகிழ்ச்சியான செய்தி இலங்கை மக்களுக்கு என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் அவை அத்தனையுமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய உரையை மையமாக கொண்ட ஒரு விளம்பரப்படுத்தல் தான் என்பது தெளிவாக தெரிந்தது. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் உரையாற்றியிருந்தார். அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது எல்லோருமே எதிர்பார்த்தார்கள். அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலிலே போட்டியிடுவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த உரையின் போது அதை உறுதிப்படுத்துவார் என்பதை எதிர்பார்த்தார்கள். அந்த விடயமும் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே அவர் போட்டியிடுவது உறுதி என்பதை வாயால் சொல்லாவிட்டாலும் தன்னோடு இணைந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே ஜனாதிபதி தேர்தலிலே அவர் போட்டியிடப் போவது உறுதி என்பது அதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாட்டை இந்த 2022ஆம் ஆண்டு அளவிலே நாடு அதல பாதாளத்திலே தள்ளப்பட்டிருந்தது. இதற்கு காரணம் ஆட்சி மாற்றம். அது மாத்திரம் அந்த ஆட்சி மாற்றத்திற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது பொருளாதார நெருக்கடி, பணவீக்கம், இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருட்களுக்கான தட்டுப்பாடு, இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை என்று பல காரணங்களினால் இலங்கை படுமோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். அந்த நிலைமையை கொஞ்சம் கொஞ்சம் அதுவும் வெறுமனே 2 வருடங்களிலே மீட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கொண்டு வந்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இலங்கையை மிக குறுகிய காலத்திற்குள்ளே பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுத்து என்னோடு இணைந்து கொள்ளப் போகின்றீர்களா அல்லது எதிரணியினரோடு இணைந்து கொள்ளப் போகின்றீர்களா, அவர்கள் நாட்டை மீண்டும் அதே நிலைக்கு தள்ளிவிடுவார்கள் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே தன்னோடு மக்கள் கைகோர்த்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே தனக்கான ஆதரவை பெருக்குவதற்கான வேலையை இப்போது செய்திருக்கின்றார் அந்த உரையினூடாக. எனவே இப்போது அதாவது பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை ஓரளவேனும் மீட்டெடுத்து விட்டார் ரணில் விக்ரமசிங்கே என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், யாராக இருந்தாலும். காரணம், ஓரளவேனும் நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வந்து விட்டது. அது மாத்திரமல்லாமல் கடன் மறுசீரமைப்பு பற்றியெல்லாம் இப்போது 2 தரப்பு கடன் வழங்குனர்களோடும் பேசப்பட்டிருப்பதாக, குறிப்பாக சீனா மற்றும் இந்தியாவோடு அதே போன்று இன்னும் பல இதர வங்கிகளோடும் பேசப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். கடன் மறுசீரமைப்பையும் இப்போது இலங்கை துரிதமாக மேற்கொள்ளப் போகின்றது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே எந்த அளவிற்கு முன்னேறிவிட்டோம் என்பதை பாருங்கள் என்ற அடிப்படையிலே தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது எதிர்க்கட்சிகள் இதற்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இதிலே சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி இதற்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு போலியான கருத்தை முன்வைக்கின்றார். கடன் மறுசீரமைப்பு என்பது இப்போது இயலாத ஒரு விடயம், ஆனாலும் அதை செய்வதற்கு முனைவதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இது ஒரு போலியான விடயம், மக்கள் இவர்களை நம்பாதீர்கள், தேர்தலுக்கான பிரச்சாரம் தான் என்ற அடிப்படையிலே ஐக்கிய மக்கள் சக்தி குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றது. அதே போல தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதரவில்லாதவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. காரணம், இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்கிய இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய ஆதரவை அவருக்கு இல்லை என்ற அடிப்படையிலே அனுரகுமாரவும் தன்னுடைய கருத்தையும் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய உரையும் இப்போது நாட்டிலே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலே இது அந்த அளவுக்கு பேசுபொருளாக மாறாவிட்டாலும் சிங்கள மக்கள் மத்தியிலே இது அதிக அளவிலே சிங்கள ஊடகங்கள் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி வருவது என்பதுதான் உண்மையான விடயம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஆசிரியர் சங்கம், அதிபர் ஆசிரியர் சங்கத்தினருடைய போராட்டமானது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது அவர்களுடைய சம்பள முரண்பாடு, நிலுவையிலே இருக்கின்ற சம்பளத்தை தாருங்கள், தடையின்றி சம்பளம் கிடைக்க வேண்டும் என்று பலதரப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு நாள் சுகையின விடுமுறை போராட்டத்தை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே அதிபர் ஆசிரியர் சங்கத்தினர் அங்கே களமிறங்கி இருந்தார்கள். ஆனால் அங்கே நடந்தது என்னமோ வேறு ஒரு விடயம்தான். இதனால் மாணவர்கள் எல்லாம் கடுமையான அவதிப்பட்டிருந்ததெல்லாம் தெரியும். அங்கே நடந்திருந்தது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது கண்ணீர் புகை குண்டு தாக்குதல், அதே போன்று நீர்த்தாரை பிரயோகம் என்பது கொழும்பிலே அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக சினம் கொண்ட அவர்கள் இரண்டாவது நாளாகவும் அந்த சுகையின விடுமுறை போராட்டத்தை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் நாட்டிலே கல்வி முறையானது மிக பாரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தது, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயங்கள், அதாவது இப்போது இந்த உயர்கல்வி பல்கலைக்கழகங்களினுடைய கல்விசாரா ஊழியர்கள் தொடர்ச்சியாக பல நாட்களாக போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். இப்போது அதாவது இந்த சுகையின் அவர்களும் இந்த பணி புறக்கணிப்பிலே 60 நாட்களையும் கடந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கைகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இப்போதைக்கு சரிவராது, எல்லோருமே வேலைக்கு போங்கள் சொன்னதால் இன்னும் கொஞ்சம் அவர்கள் கோபம் கொண்டு துரிதமாக போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அதனுடைய அடுத்த கட்டமாக இந்த அதிபர் ஆசிரியர் சங்கத்தினுடைய போராட்டம், அதே போன்று கிராம சேவையாளர்களுடைய சங்கத்தினருடைய போராட்டம், அதன் பின்னர் இப்போது அடுத்த கட்டம் யார் போராட்டத்தை மேற்கொள்ள போகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது இறைவரி திணைக்களம், அதே போன்று வரி சார்ந்த அந்த அமைப்புகள், அந்த திணைக்களங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் போராட்டங்களை மேற்கொள்ள போகின்றார்கள். இப்படியாக இந்த போராட்டங்கள் எல்லாம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைந்து வருகின்றது, எல்லோருக்கும் தெரியும். இந்த வலுப்பெற்று வருகின்ற தன்மையானது எங்களுக்கு காலி முகத்திடல் போராட்டத்தை ஞாபகப்படுத்துகின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த அரகலய போராட்டம், காலி முகத்திடல் போராட்டத்தினுடைய தோற்றுவாய் எப்படி இருந்ததோ, அதாவது கோட்டாபய ராஜபக்சவை விரட்டி அடிக்கின்ற அந்த போராட்டத்தினுடைய தோற்றுவாய் எப்படி இருந்ததோ அதனுடைய ஒரு தோற்றுவாய் தான் இப்போது ஆரம்பித்திருக்கின்றது. இந்த ஒவ்வொரு சங்கங்களினுடைய போராட்டங்களும் இப்போது துரிதமாக நடைபெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த காலி முகத்திடல் போராட்ட குழுவினர் இப்போது ஒரு அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள், ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது நாங்கள் ரெடி என்ற, அதாவது நாங்கள் தயார், we are ready என்ற அடிப்படையில், அதாவது நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது அவர்கள் தங்களுடைய துண்டு பிரசுரங்களை பல பகுதிகளிலும் விளம்பரப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். சமூக வலைதளங்களிலும் சரி, அதே போன்று எந்த பகுதியிலே யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளிலே சுவர்களை திரும்பி பார்க்கின்ற போது அவர்களுடைய இந்த வாசகம் தான் பொறிக்கப்பட்டிருக்கின்றது, நாங்கள் தயார் என்ற அடிப்படையிலே. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த வசந்த முதலிகே, அதாவது எல்லோருக்கும் தெரியும், இந்த அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஒரு காலத்தில் இருந்தவர், அவரை கைது செய்தெல்லாம் இருந்தார்கள். அவர் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நெருங்கி வருகின்றது, நாங்கள் தயாராக இருக்கின்றோம், எல்லோரும் எங்களோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். இதற்கு முன்னர் இவர்கள் இந்த கட்சி ஒன்றை இப்போது நிறுவி இருக்கின்றார்கள். அதாவது மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு கட்சியை நிறுவி இருக்கின்றார்கள். இந்த காலி முகத்திடல் போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள். இதிலே பல மதகுருமார், அதே போன்று சட்டத்தரணிகள், அதே போன்று இந்த சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று பலரும் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீண்டும் ஒரு காலி முகத்திடல் போராட்டத்தை தோற்றுவிப்பதற்கான செயற்பாடுகளை இப்போது முனைப்பாக செய்து வருகின்றார்களோ, அல்லது இப்போது இடம்பெறுகின்ற இந்த தொழிற்சங்கங்களுடைய போராட்டங்கள், அதாவது இந்த அரகலய போராட்டத்தினுடைய தோற்றுவாயாக இருந்ததை போன்றுதான் இப்போது இடம்பெறுகின்றது, இதை அவர்கள் பயன்படுத்துவதற்கு பார்க்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள், ரணில் விக்ரமசிங்கவையும் விரட்டி அடிக்க வேண்டும். காரணம், அவர் பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தி விட்டதாக குறிப்பிடுகின்றார். ஆனாலும் இங்கே வறுமை என்பது தலை தூக்கி ஆடுகின்றது, வறுமையிலே இலங்கை மூழ்கப் போகின்றது என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைத்து இதைத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான போராட்டத்துக்கு காரணமாக முன்வைத்து பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மீண்டும் ஒரு காலி முகத்திடல் போராட்டம் தோற்றம் பெறுமா அல்லது இதை தன்னுடைய தந்திரங்களால் ரணில் விக்ரமசிங்க கையாள போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள், பேராயராக இருக்கின்ற கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய கருத்தானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கை இந்திய இணைப்பு விடயமானது அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் கூட இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டு மீண்டும் திரும்பியிருந்தார். இதிலே பலதரப்பட்ட அதிகாரிகளை சந்தித்திருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற வடக்கு கிழக்கை சேர்ந்த பல தமிழ் கட்சிகள், மலையக கட்சிகள், அதே போன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, அப்படியாக பலரையும் சந்தித்து அதே ஒரே நாளுக்குள்ளே இந்த விடயங்களை முடித்துவிட்டு இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அப்படி இருக்கின்ற போது அவர் முனைப்பாக முன்வைத்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்தியாவால் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற முதலீடுகள் தடையின்றி, எந்த ஒரு அரசாங்கம் அமைந்தாலும் அந்த முதலீடுகள் தடையின்றி நடக்க வேண்டும். அதே போன்று இப்போது தடைப்பட்டிருக்கின்ற முதலீடுகள், அதே போன்று அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் துரிதமாக செயற்படுத்த வேண்டும் என்றும், இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம், அதாவது இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே குழாய் வழியாக எரிபொருளை கொண்டு வருகின்ற திட்டம், மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அப்படின்னு பலதரப்பட்ட விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் அமைந்தால் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தானது. இந்தியாவோடு இலங்கை இணையும் என்று அவர் குறிப்பிடவில்லை, மாறாக தமிழ்நாட்டோடு இலங்கை இணைந்து விடும், தமிழ்நாட்டோடு இலங்கை இணைந்தால் சிங்கள மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும், நாட்டினுடைய இறைமையை பாதிக்கும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னரும் இதே மல்கம் ரஞ்சித் அவர்கள் என்ன விடயத்தை கூறினார் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் அமைந்தால் இந்திய ராணுவம் இலகுவாக இலங்கைக்குள்ளே வந்துவிடும், 1987 எப்படி வந்தார்களோ அதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டு மீண்டும் நாடு மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இப்போது அவர் மீண்டும் தெரிவித்திருக்கின்றார், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இணைப்பு பாலம் அமைகின்ற போது இலங்கை மிக, அதாவது தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடையிலே இணைப்பு ஏற்பட்டால் இலங்கை மிக மோசமாக பாதிக்கப்பட போகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய ஒரு மாநிலமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கும், நாங்கள் சிறு சிறு சிறுபான்மையாக மாறி போவோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அவருடைய கருத்து அத்தனையும் சிங்கள தேசியவாதம் சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. ஒரு மத தலைவர் இப்படி குறிப்பிடுகின்றார்களா என்ற அடிப்படையிலே பலரும் பேசுகின்ற அளவுக்கு வந்திருக்கின்ற அவருடைய கருத்து. எனவே இந்த விடயமும் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்திய ஊடகங்களும் இதை செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றது, இலங்கை ஊடகங்களும் இதை செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. காரணம், இலங்கை இந்திய இணைப்பு விவகாரம் சார்ந்துதான் துரிதமான நடவடிக்கைகளை ரணில் விக்ரமசிங்கே செய்து வருகின்றார். மன்னாரிலே இடம்பெற்றிருந்த ஒரு கலந்துரையாடலிலே கூட அவர் குறிப்பிட்டிருந்தார், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இணைப்பை ஏற்படுத்துவதற்கு பால விவகாரம் சார்ந்தவர் பேசியிருந்தார். அதற்காகத்தான் இப்போது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அல்லது அதற்கு எதிரான ஒரு கருத்தை இப்போது முன்வைத்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். சிங்கள தேசியவாதிகள் இப்போது பலர் இந்த விடயத்திற்காக ஒருங்கிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே நாட்டிலே என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையிலே இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகள் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்த்திருக்கின்றோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.